அப்போ ஒரு பாழா போன பஞ்சு டைலாக் ஒன்று சொன்னீங்களே.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
ஊழல் கட்சிகளாக நீங்கள் குறிப்பிட்டுள்ள கட்சிகளும் அதை சார்ந்த கட்சிகளுடனும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
இதை யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கட்சியை துவங்கி கூட்டத்தை கூட்டி இன்னும் எலெக்ஷனுக்கு எத்தனை வருஷம் இருக்கோ இல்லை எத்தனை மாசம் இருக்கோ நம்ம யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூழ கும்பிடு போடணும், போட்டா போச்சு.
சும்மா வேணாம், அதுக்காக நான் கோச்சு கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா?
அப்படி போயிருக்கலாம்ல, ஏன் போகல? அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடை, எந்திரிக்க முடியாம. கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒரு லோக்சபா சீட் தர்றோம், உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்கன்னு கமலிடம் ஆரம்பத்திலிருந்தே சொல்லப்பட்டது. இப்படி இருந்த நிலையில தொகுதி கிடைக்காதால ராஜ்யசபா ஓகேவா, அது உங்களின் தனித்தன்மையை பாதிக்காதா என சென்டிமெண்டா எங்க தலைமை பேசியது. வேறு வழி இல்லாம ஒப்புக்கொண்டார் கமல்னு திமுக வட்டாரங்கள் சொல்கின்றன.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம்.
கொஞ்சம் அப்படியே இருங்கண்ணா, நாகரிக நோட்ஸ் பாயிண்ட்.
குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம்.
கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கண்ணா, பண்பாடு நோட்ஸ் பாயிண்ட்.
இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
Many months later.
தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை, என் கட்சியும் எப்படித்தான். ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும். இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன்.
இந்த எச்சு குடிக்காக தான் இவ்வளவு பேச்சு பேசினானா?
ரொம்ப கேவலமா இருக்கா? இது என்ன ஓகே ஓகே பண்ண போதும் விடு.
ஓகே
வருகிற 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் ஐயா கையெழுத்து போட்டிருக்காங்க.
இப்போ உனக்கு என்ன வேணும்? பிக்கினி போடணுமா சொல்லு போடுறேன்.
பிக்கினி என்ன குட்டிக்காரனுமே போடுவான். Brake inspector.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஒன்ன நினைச்சே பாட்டு படிச்சே தங்கமே ஞான தங்கமே.
கமல்ஹாசன் எல்லாம் வீரன்னு சொல்லிக்கலாமா? குடும்பம் நடத்த சொன்னா ஜாலியா நடத்துவாரு. தாலி கட்டுறதுக்கே பயப்படுறவருக்கு அவருக்கெல்லாம் எங்க தைரியம் இருக்கு? இவங்கெல்லாம் இன்னைக்கு வெளியில வந்து அரசியல் பேசுறாங்க. அது கேட்க வேண்டிய தலையெழுத்து நமக்கு.
மக்கள் நீதி மய்யம் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் அது எதுவாக இருந்தாலும் திமுக கூட கூட்டணி இருக்காதுன்னு திரு கமல்ஹாசன் சொல்வாரா?
சொல்லிட்டா போச்சு.
போட்டேடா பிட்ட. இந்தா இனிமேல வெறுவாய மெல்லாத பப்ளிக்கா போட்டு மெல்லு, வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு, கமல்ஹாசன் அறிவிப்பு.
போட்டுக்கங்களேன்.
சாரு சொன்னாரு.
எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு, கமல்ஹாசன் அறிவிப்பு.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
நான் சொல்லுவது என்னவென்றால், நீங்க எவ்வளவு பூசினாலும் எங்க மேல கரை பூசாது. ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிறவங்க.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
சும்மாவே யூட்டன் போடுவான்.
இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
இல்ல
இந்த நேரத்தில் அனைவருமே சகோதரர்கள் தான். எந்த கட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் என்னுடைய சகோதரர்கள் தான்.
நான் நினைச்சுக்கிறேன், நீ என்னை பார்த்தா நான் மெண்டல் பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்காங்களா?
இந்த கட்சியின் பெயர் மக்கள் நீதி மய்யம்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
நாம் சமைக்கவிருக்கும் மக்கள் ஆட்சியின் ஒரு பருக்கை சோற்றை உங்களுக்கு உதாரணமாக்கி இருக்கிறேன். இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க. தமிழகம் எங்கும் இருக்கும் ஒரே வியாதி இந்த கழகங்கள் தான்.
A few moments later.
அதுக்காக நீங்க செய்யறதெல்லாம் சரியாயிடுமா?
என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அது மட்டும் தான் நான் செய்யறேன்.
கட்சி ஆரம்பித்த போது வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என புரியாமல் அடுக்குமொழியில் வசனம் பேசிய கமல்ஹாசனுக்கு சில்லறையை சிதறவிட்டு பக்கம் பக்கமாக ரைட் அப் எழுதியவர்கள் ஏராளம்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
ஆனால் அப்படி ரைட்டப்புகள் எழுதியவர்கள் தலையில் துண்டு போட்டுக் கொண்டு உட்காருவது போல் இருக்கிறது கமல்ஹாசனின் சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள்.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலையெழுத்து. போ போய் சாணி எழு, போ போ.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
100 இடங்கள்ல தேசிய தலைவரோட புகைப்படத்தை வைக்கிறாங்கல்ல, அதற்கு நான் வாழ்த்து சொல்லுவேன். சீமானால் சாதிக்க முடிந்திருக்கிறதுங்கிறது நீ பாராட்டு பாராட்டு. உங்களால என்னால மற்றவர்களால செய்ய முடியாததை சீமான் ஏதோ ஒரு விதத்தில் செய்திருக்கிறார்.